இன்றைய நாளிலே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைகளில் ஏற்பட்ட சரிவு என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை ஒரே நாளிலே காலி பண்ணினதை விடவும் பெரிது என்றால் நம்ப முடிகின்றதா? ஆம், அப்படியான ஒரு நிகழ்வுதான், வரலாற்று பதிவுதான் இன்று நடந்திருக்கின்றது. இது ஏன் நடைபெற்றது, இதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்கள் என்ன என்பது தொடர்பான பொருளாதார விடயங்களை எல்லாம் இன்றைய நம்முடைய காணொளியிலே அலசி ஆராயப் போகின்றோம்.
ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக நிதிச் சந்தைகள்ல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சரிவு ஏற்பட்டுச்சு. குறிப்பா தங்கம் மற்றும் வெள்ளிச் சந்தைகள்ல. இந்த அதிர்ச்சிகரமான வீழ்ச்சி எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஆனா இதுல எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இதுதான். ஒரே ராத்திரியில எப்படி ட்ரில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள செல்வம் காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி காணாம போச்சு? வாங்க, இந்த மர்மத்துக்கான விடைய நாம தேடலாம். இந்த நம்பரை பாருங்க, மைனஸ் செவன் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் டாலர்கள். இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது, ஒரே நாள்ல சந்தையிலிருந்து காணாம போன பணம். இந்த சம்பவத்தோட தாக்கம் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு இந்த ஒரு நம்பரே நமக்கு புரிய வைக்குது. சரி, இப்போ இந்த மிகப்பெரிய சரிவுக்கு பின்னால இருந்த அந்த ஆச்சரியமான காரணத்தை நாம கண்டுபிடிக்கலாம்.
பொதுவா இவ்ளோ பெரிய சந்தை சரிவுன்னா அதுக்கு ஒரு போர் தான் காரணமா இருக்கும்னு நாம எல்லாரும் நினைப்போம். ஆனா இந்த முறை அது காரணமே இல்ல.
அப்போ பெரிய வங்கிகள் ஏதாவது திவால் ஆயிடுச்சான்னு கேட்டா அதுவும் இல்ல. நாம வழக்கமா சந்தை சரிவுக்கு என்னென்ன காரணங்கள் சொல்லுவோமோ அது எதுவுமே இதுக்கு பொருந்தல. இந்த மர்மம் இன்னும் அதிகமாகுது இல்லையா?
உண்மை என்னன்னா, இந்த முழு சரிவுக்கும் காரணம் வாஷிங்டன்ல இருந்து வந்த ஒரே ஒரு அறிவிப்பு தான். அது ஒரு பேரழிவோ விபத்தோ கிடையாது. ஆனா அது ஒரு அரசியல் நியமனம்.
ஆமா, கெவின் வார்ஷ். இவரோட நியமனம் தான் இந்த மொத்த சங்கிலி விளைவையும் தொடங்கி வச்சது. ஆனா ஒரு தனிநபரோட நியமனம் எப்படி ட்ரில்லியன் கணக்கான டாலரை அழிக்க முடியும்? அதுக்கு வார்ஷோட கொள்கைகளை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்க நாம ஹாக்கிஷ் அப்படிங்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கணும். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, பணவீக்கத்தை ரொம்ப கடுமையா கட்டுப்படுத்தி வட்டி விகிதங்களை ஏத்துற ஒரு கொள்கை தான் இது. இந்த ஒரு நியமனம் ஏன் சந்தையில இவ்ளோ பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான திறவுகோல். அந்த ஒரு அறிவிப்பு எப்படி ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகளை உருவாக்கி சந்தைய மொத்தமா வீழ்த்துச்சுன்னு இப்ப நாம பார்க்கலாம். இதுக்கு மூணு முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல, வாரன்ஸோட நியமனத்தால டாலர் பயங்கரமா வலுப்பெற்றுச்சு. இதனால வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு தங்கம், வெள்ளி வாங்குறது ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. ரெண்டாவது, ஏற்கனவே நல்ல லாபத்துல இருந்த முதலீட்டாளர்கள் சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வெள்ளி அந்த வருஷம் மட்டும் நூற்றி எழுபது சதவீதம் உயர்ந்திருந்தது. மூணாவது, வட்டி விகிதம் ஏறிடுங்கிற பயம். அப்படி ஏறிட்டா வட்டியே தராத தங்கத்தை விட பேங்க்ல பணம் வச்சிருந்தா அதிக லாபம்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மூணு ஒன்னா சேர்ந்தப்போ அது ஒரு பெரிய விற்பனை அலைக்கு வழிவகுத்துருச்சு.
உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், தங்கத்தை விட வெள்ளி ஏன் இவ்ளோ மோசமா சரிஞ்சது? இதுக்கு காரணம், வெள்ளி வெறும் ஒரு விலை மதிப்பற்ற உலோகம் மட்டுமில்ல, அது எலக்ட்ரானிக்ஸ், சோலார் பேனல்ஸ்னு பல முக்கியமான தொழில்களுக்கு ஒரு மூலப்பொருளாவும் இருக்கு. இதனால சந்தை நிலவரங்கள் வெள்ளியோட விலையில ரொம்ப வேகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, நம்ம ட்ரில்லியன் ட்ரில்லியன்னு சொல்றோமே, இந்த இழப்பு நிஜத்துல எவ்வளவு பெருசு? வாங்க, இத நமக்கு புரியற மாதிரி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த அட்டவணைய பாருங்களேன். சரிவுக்கு முன்னாடி உலகத்துல இருந்த மொத்த தங்கத்தோட மதிப்பு சுமார் முப்பத்தி எட்டுல இருந்து முப்பத்தொன்பது ட்ரில்லியன் டாலர்கள். ஆனா சரிவுக்கு அப்புறம் அது முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலரா குறைஞ்சிடுச்சு. அதாவது தங்கம் மட்டுமே கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு ட்ரில்லியன் டாலர் மதிப்பை இழந்திருக்கு. நினைச்சு பார்க்கவே முடியல. இந்த இழப்ப நம்ம ஊர் பணத்துல மாத்தி பார்த்தாதான் அதோட உண்மையான பிரம்மாண்டம் புரியும். இந்திய மதிப்புல இது தோராயமா இருநூத்தி எண்பதுல இருந்து அறுநூத்தி பத்து லட்சம் கோடி ரூபாய். இலங்கை மதிப்புல இது ஆயிரத்தி நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ட்ரில்லியன் ரூபாய். இது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பெரிய தொகை. அப்போ இவ்வளவு தங்கத்தை யார் வச்சிருக்காங்க? பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஜெர்மனி, சீனா மாதிரி பெரிய நாடுகளோட மத்திய வங்கிகள் தான் தங்கத்தை கையிருப்புல வச்சிருக்கு. ஏன்னா தங்கத்தை பணத்தை மாதிரி நினைச்ச போதெல்லாம் அச்சிட முடியாது. அது ஒரு பாதுகாப்பான சொத்து.
இப்ப நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வர்றோம். இந்த வீழ்ச்சி ஒரு தற்காலிகமானதா, இல்ல தங்கத்தோட கதை முடிஞ்சிடுச்சா? இது ஒரு கரெக்ஷனா, இல்ல ஒரு முழு சரிவா?
இந்த விளக்கப்படத்தை பாருங்க. இவ்ளோ பெரிய சரிவுக்கு பிறகும் தங்கத்தோட மொத்த மதிப்பு சுமார் முப்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலர். இது பிட்காயின் சந்தையை விட பல மடங்கு பெருசு. ஆனா உலக பங்கு சந்தைகளை விட சின்னது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தங்கம் இன்னமும் உலக பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது.
நாம தங்கத்தோட வரலாற்றை பார்த்தோம்னா இந்த மாதிரி பெரிய ஏற்ற இறக்கங்கள் ரொம்பவே சகஜம். கடந்த ஐம்பது வருஷத்துல தங்கம் சராசரியா வருஷத்துக்கு ஏழுல இருந்து எட்டு சதவீதம் வருமானம் கொடுத்திருக்கு. அதனால இப்போ நடந்ததும் ஒரு வரலாற்று சுழற்சியோட ஒரு பகுதி தானே எடுத்துக்கலாம்.
கடைசியா ஜான்வரி முப்பதாம் தேதி நடந்த இந்த நிகழ்வு நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்குது. முதலீட்டாளர்களின் நம்பிக்கை மாறும்போது உலகத்தோட மிக பாதுகாப்பான சொத்துன்னு சொல்லப்படுற தங்கம் கூட ஆட்டம் காணும். காகிதத்துல ட்ரில்லியன் கணக்குல பணம் காணாம போயிருக்கலாம், ஆனா உலக நிதி அமைப்புல தங்கத்தோட முக்கியத்துவம் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
தற்போது நீங்கள் பார்வையிட்ட இந்த காணொளியின் பின்னர் உங்களுக்கு எது தொடர்பிலுமே ஒரு அச்ச உணர்வு ஆட்கொள்ளக்கூடும். ஆனால் தங்கமாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும் ஏனைய எந்த பொருளாக இருந்தாலும் அவற்றின் விலைகள் இறங்கி ஏறக்கூடும். வாழ்க்கை நிலையில்லாதது, நீர்க்குமிழி போன்றது. எனவே இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் அப்டேட்டாக இருந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அடுத்தது என்ன நடக்கலாம் என்பது தொடர்பாக எம்மால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இப்போது ஒரு முன்னணி பொருளாதார அறிஞர் கூறுகின்றார், உலகத்திலே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பெரும் பொருளாதார சரிவு ஏற்பட்டது. அதை பெரிய ரிசெஷன் என்று கூறுவார்கள். அந்த ரிசெஷனை ஒரு ஜுஜுப்பி என்று சொல்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவை நோக்கி இந்த உலகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். அந்த காணொளியை இப்போது பாருங்கள்.
And the world is now pulling the rug out from under the U S.
Um,
The dollar is gonna collapse. The dollar is gonna be replaced by gold. Central banks are buying gold to back up their currencies.
they are, they are. That is true.
They're getting rid of dollars. They're getting rid of treasuries. We are headed for a economic crisis, again, that will make the two thousand eight financial crisis look like a Sunday school picnic.
என்னோடு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற காணொளிகளை பார்வையிடுவதற்கு குளோப் தமிழோடு இணைந்திருங்கள். எனவே இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏனையோரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.